பெண்கள் தாலியை வந்து மஞ்சள் கயிறில் போடுறது நல்லதா, செயினில் போடுறது நல்லதான்னு கேட்டால் மஞ்சள் கயிறில் போடுறது ரொம்ப நல்லது. மஞ்சள் கயிறில் தாலி போடும்போது என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு குரு பார்வை இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இப்போ நம்ம மஞ்சள் கயிறில் தாலி போடும்போது தாலியை வந்து தினமுமே அந்த தாலி கயிறை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் பூசுவோம். அந்த மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானோட அம்சமாக இருக்கும். அது வந்து குரு பகவானுடைய அருளை வந்து அப்படி ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் தாலியை வந்து மஞ்சள் கயிறில் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா அந்த காலத்தில் ஏன் வந்து தாலியை வந்து மஞ்சள் கயிறில் போட்டிருந்தாங்க அப்படின்னா, டெய்லி நம்ம மஞ்சள் போடுறோம் இல்லையா அந்த தாலி கயிறுக்கு, அப்போ அது போடும்போது அந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினியாகவும் பயன்படும். இப்போ சில பேர் பெண்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க காலத்தில் இந்த மாதிரி மஞ்சள் கயிறு போட்டிருக்கும் போது மஞ்சள் டெய்லி பூசுவாங்க இல்லையா, அப்போ அது அந்த வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் அவங்களுக்கும் ஒரு கிருமி நாசினியாக இருந்து அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த காலத்தில் சேஃப்டியாக இருக்கணும்னா மஞ்சள் கயிறு வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லலாம்.